என் அன்பான பிள்ளையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தேவையையும் நான் அறிந்திருக்கிறேன். உன் கண்ணீரையும் உன் போராட்டங்களையும் உன் மனத்தில் எழும் கவலைகளையும் நான் கவனித்திருக்கிறேன். என் வாழ்க்கையில் எப்போது பொருளாதார நிலை மேம்படும், எப்போது பணம் நிறைந்து கடன் தீர்ந்து ஆசீர்வாதமாக வாழ்வேன் என்று நீ எண்ணியிருக்கிறாய். இன்று நான் உன்னிடம் சொல்லுகிறேன், உன் வாழ்க்கையில் பணம் பெருகும் பொருளாதார வெற்றியின் ஆசீர்வாதம் பொங்கி வழியப் போகிறது. நீ உன் உழைப்பால் பல முறை முயற்சித்தாய். ஆனால் பல தடைகள் வந்தன. நீ எவ்வளவு சேமிக்க நினைத்தாலும் அந்த சேமிப்பு கையில் நிலைக்கவில்லை. வீட்டுச் செலவுகள், எதிர்பாராத பிரச்சனைகள், நோய்கள், கடன்கள் இவை அனைத்தும் உன் வருமானத்தை சுரண்டிவிட்டன. ஆனால் என் பிள்ளையே, இனி அந்த நிலை தொடராது. நான் உன் கையில் வைத்திருக்கும் சிறு வளம் கூட பெருகி பெருகும். 5 அப்பமும் 2 மீனும் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு உணவாக மாறியது போல உன் கையில் உள்ள சிறிய வருமானமும் என் ஆசீர்வாதத்தால் பெருகும். நீ நினைத்தாயா, நான் குறைந்த சம்பளத்தில் இருக்கிறேன், எப்படி வாழ்க்கை வளமாகும் என்று? ஆனால் என் பிள்ளையே, பெருகுவதை சம்பளம் மட்டுமே தீர்மானிக்காது, என் ஆசீர்வாதமே தீர்மானிக்கிறது. என் கையில் இருக்கும் கிருபை உன் கையில் இருக்கும் உழைப்போடு சேரும்போது வளமும் வெற்றியும் பொங்கி வரும். நீங்கள் பல வருடங்கள் கடனில் சிக்கிக் கொண்டிருக்கலாம். மக்கள் உன்னை நோக்கி அவனால்தான் முடியாது, அவருடைய குடும்பத்தில் முன்னேற்றம் இல்லை என்று சொன்னிருக்கலாம். ஆனால் இன்று நான் அறிவிக்கிறேன், உன் குடும்பத்தின் பொருளாதார நிலையை நான் மாற்றுகிறேன். உன் தலைமுறையிலும் வெற்றி பொங்கும். உன் பிள்ளைகள் சிரமத்தில் அல்ல, ஆசீர்வாதத்தில் வளரும். என் பிள்ளையே, நான் உன்னை சுமையுடன் அல்ல, ஆசீர்வாதத்துடன் வாழச் செய்ய விரும்புகிறேன். நீ பிறருக்கு உதவி செய்பவனாக மாற வேண்டும். நீ கடன் கேட்கும் நிலையிலிருந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யும் நிலைக்கு எழுப்பப்படுவாய். உன் தொழிலில் நான் புதிய வாயில்களைத் திறப்பேன். நீ செய்யும் பணி நிலை குலைந்திருந்தாலும் அதில் என் கிருபை பொங்கும். புதிய வாய்ப்புகள், புதிய வளர்ச்சி, புதிய வருமானம் இவை உன் வாழ்க்கையில் காத்திருக்கின்றன. நீ நம்பிக்கையோடு நடந்தால் நான் உன்னை உயர்த்துவேன். உன் கையில் குறைவாக இருந்தாலும் என் ஆசீர்வாதம் உன்னுடன் இருந்தால் அது அதிகமாகி பெருகும். நீ நினைத்ததை விட அதிகமான வளத்தை உனக்குக் கொடுக்க விரும்புகிறேன். நீ விரும்பியது மாத்திரமல்ல, நீ சிந்தித்ததையும் கடந்த ஆசீர்வாதத்தை தருகிறவன் நான். நீ எங்கு சென்றாலும் மக்கள் உன் வாழ்க்கையில் என் கிருபையை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். இவன் முன்னால் சிரமத்தில் இருந்தான், ஆனால் இன்று வளமாக இருக்கிறான். இவன் எப்படி உயர்ந்தான் என்று கேட்பார்கள். அப்போது உன் வாயிலிருந்து வரும் சாட்சி, இது ஆண்டவரின் கிருபையால்தான் என்பதே. என் பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் பணம் குறையாது. நான் உன்னை பரிபூரண ஆசீர்வாதத்துடன் நடத்துவேன். உன் வீட்டில் மகிழ்ச்சி பெருகும். உன் தேவைகள் பூர்த்தியாகும். உன் பிள்ளைகள் கல்வியில், வாழ்க்கையில், தொழிலில் வெற்றி அடைவார்கள். இன்று உன் மனதில் கவலை இருந்தாலும் இன்று முதல் உன் மனம் சாந்தியுடன் இருக்கும். ஏனெனில் நான் சொல்லுகிறேன், பணம் பெருகும் பொருளாதார வெற்றியின் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் திறந்து விடப்பட்டது. என் பிள்ளையே, உன் கண்ணீர் அழிக்கப்படுகிறது. உன் கடன் முடிவடைகிறது. உன் குறைவு ஆசீர்வாதமாக மாறுகிறது. இனி உன் வீட்டில் வளமும் மகிழ்ச்சியும் வெற்றியும் பொங்கும். என்னை நம்பி நட. என் கிருபையை பிடித்து நிற்க. உன் வாழ்க்கையில் யாரும் நிறுத்த முடியாத ஆசீர்வாதம் பொங்கி வரும். என் பிள்ளையே, பணம் உனக்குள் வந்து சேர்ந்து தேவையற்ற பாதைகளில் பறந்து போகாமல் என் கிருபையால் உன் குடும்பத்தை காப்பாற்றும். நான் உன் மனதிற்கு ஞானத்தையும் ஒழுக்கத்தையும் தருவேன். பணம் உன்னிடம் வந்தபின் அதை எவ்வாறு நிர்வகிக்க வேண்டும் என்று உனக்கு புத்திசாலித்தனத்தை அளிப்பேன். நான் ஆசீர்வதிப்பது வெறும் செல்வம் மட்டுமல்ல, உன் மனதில் அமைதி, உன் வீட்டில் சந்தோஷம், உன் வாழ்வில் ஆனந்தம் உண்டாகும். என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் உண்டான குறைபாடுகள் அனைத்தையும் நான் திருப்பி வைப்பேன். நீ பிறர் முன்னிலையில் தாழ்ந்து நடந்த நாட்கள் இனி போய்விடும். நான் உன்னை உயர்விக்கிறேன். உன் பொருளாதார நிலை உன்னை உயர்விக்கப்படும் சாட்சியாய் மாறும். உன்னை பார்த்து, இவன் எப்படி மாற்றப்பட்டான் என்று கேட்பார்கள். அப்போது நீ சொல்லுவாய், இது என் தேவனுடைய கிருபையால் நடந்தது என்று. என் பிள்ளையே, பணம் உன் வாழ்க்கையில் பெருகும்போது அதனோடு வரும் சோதனைகளையும் கவனமாக கையாள வேண்டும். பணம் வந்ததால் பெருமை கொள்ளாமல் நன்றி சொல்லும் மனதை வைத்திரு. ஆசீர்வாதம் பெருகினாலும் உன் கண்கள் என்னை நோக்கி இருக்க வேண்டும். அப்படிச் செய்தால் அந்த ஆசீர்வாதம் ஒருபோதும் குறையாது. இன்று வரை நீ கண்ணீரோடு ஜெபித்ததை நான் கேட்டிருக்கிறேன். உன் உழைப்பை ஆசீர்வதிக்கிறேன். உன் வாழ்க்கையில் புதிய பொருளாதார வெற்றியை நான் தருகிறேன். உன் வீட்டில் நிதியினால் ஏற்படும் சண்டைகள், கவலைகள், அழுத்தங்கள் இனி நீங்கும். நான் தரும் அமைதியால் உன் வாழ்க்கை நிறைந்துவிடும். என் பிள்ளையே, இன்று உனக்குச் சொல்கிறேன், உன் வாழ்க்கை வளம் நிறைந்ததாக மாறும். குறைவுகளால் நிரம்பிய நாட்கள் போய் ஆசீர்வாதத்தால் நிரம்பிய காலம் தொடங்கும். உன் கைகளில் பணம் பெருகும். உன் குடும்பத்தில் பொருளாதார வெற்றி வரும். உன் வாழ்வு என் மகிமைக்கு சாட்சியாகும். என் அன்பான பிள்ளையே, நீ பல நாட்களாக உன் வாழ்க்கையில் பணத்திற்காக போராடிக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். சில நேரங்களில் உன் கைகளில் சம்பளம் வந்து சேர்ந்தாலும் அது உன் தேவைகளை பூர்த்தி செய்யாமல் போய் உன் மனதை நெருக்கடியில் ஆழ்த்தியுள்ளது. நீ உன் குடும்பத்திற்காக சிந்தித்து கவலைப்பட்ட நாட்களை நான் மறக்கவில்லை. ஆனால் இன்று நான் உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன், உன் வாழ்க்கையில் பணம் பெருகும், ஆசீர்வாதம் பொங்கும். நான் உன் தேவைகளை அறிந்திருக்கிற தேவன். நீ என் பிள்ளை, ஆகையால் உன் வாழ்வை குறைவோடு வைக்க விரும்புவதில்லை. நான் தரும் ஆசீர்வாதம் உன்னை பொருளாதார வெற்றிக்கு நடத்தும். நான் உன் கைகளை ஆசீர்வதிப்பேன், உன் உழைப்பில் பலன் வரும். உன் வீடு தேவையற்ற சுமை அல்ல, ஆசீர்வாதத்தின் சாட்சியாக இருக்கும். என் பிள்ளையே, பணம் உன் கைகளில் தங்கி பெருகிப் பெருகி உன் வாழ்க்கையில் சுகமான வாழ்க்கையை அளிக்கும். நீ முன்னர் அனுபவித்த குறைவுகள் இனி மறைந்துவிடும். நான் உன் வாழ்க்கையில் வளம் நிரப்புவேன். நீ ஒரு காலத்தில் கடன் வாங்கினாய், தாழ்ந்து நடந்தாய். ஆனால் இனி நீ உயர்ந்து நடப்பாய். பிறர் அருகே போய் கேட்காமல் பிறருக்கே கொடுக்க வல்லவராக மாறுவாய். உன் பொருளாதார நிலையை மாற்றுவது என் கையில் உள்ளது. உலகம் உனக்கு வாக்குறுதி அளிக்கலாம், ஆனால் நிறைவேற்ற இயலாது. ஆனால் நான் சொல்வது நிச்சயம் நடக்கும். உன் வாழ்க்கையில் சிறிய தொடக்கம் இருந்தாலும் அதில் நான் ஆசீர்வதித்தால் அது பெரிய வளர்ச்சியாக மாறும். உன் கையில் உள்ள சிறிய தொழில் பெரிய வெற்றியாக மாறும். உன் கல்வி, உன் திறமை, உன் உழைப்பு எல்லாம் என் ஆசீர்வாதத்தோடு சேர்ந்தால் உன்னை யாரும் தடுக்க முடியாது.